என்ன பானு, நயினார் நாகேந்திரன் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு பிறகு மிக முக்கியமான பொலிட்டிக்கல் சேஞ்சஸ் வந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இதில் குறிப்பாக இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் நட்டா வேற இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு, நிர்மலா சீதாராமன் வேற தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே கூட்டணி குறித்தே பேசுறாங்களே. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் கூட கூட்டணி குறித்து தான் பேசிட்டு இருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு?
அவங்க ரொம்ப நாளாக கூட்டணி கூட்டணின்னு சொல்லி ஒரு வழியாக அதிமுக சோழியை முடிச்சு விட்டாங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு தம்பி வளர்ந்துட்டு வராரு, அந்த தம்பியோட சோழியும் முடிக்கணும் அப்படின்ற பிளானை போட்டிருக்காங்க. அது எந்த தம்பி அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நயினார் போய் டெல்லியில பார்த்தாரு பார்த்தீங்களா?
ஆமா,
அப்போ அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே பாருங்க, நம்ம கூட்டணி வச்சு அதிமுக முடிச்சதே அந்த தம்பி வளர்ந்து வரணும் தான், தம்பிக்கு நிறைய ஓட்டு வங்கி இருக்கிறத சொல்றாங்க, அதனால அந்த தம்பியோட ஓட்டு வங்கி எப்படியாவது இழுத்து இந்த கூட்டணிக்குள்ள போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் காலக்கெடு வேற கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் எண்டுக்குள்ள தம்பி உள்ள வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே இவர் வந்து ரொம்ப சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் ஒன்றும் சொல்லாமல் இங்கே வந்துட்டார். என்ன பண்றது தெரியல.
நீங்க சொல்றது பார்க்கும்போது ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி வானதி சீனிவாசன் ஒன்று சொன்னாங்க, யார் யாரெல்லாம் எங்க கூட்டணிக்கு வரப்போறாங்க நீங்க பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னாரு.
ம் ஆமாம்,
அவங்க சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சு சீமான உள்ள இழுக்கிறதுக்கு ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
சீமான்லாம் ஒரு ஆளே இல்லைங்க.
நீங்க தம்பி இல்லை, நீங்க தம்பின்னு சொல்றதா?
நான் தம்பி தம்பின்னு சொல்றது என்ன தம்பி தெரியுமா? ஒரு வாட்டி முடிவு பண்ணா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு ஒரு தம்பி இங்கே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு பார்த்தீங்களா, விஜய் அவர்கள்.
ஆமா,
அவங்கள தான் வந்து இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நைனா சொல்லியிருக்காரு, அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டாரு, என் பேச்சு அவர் கேட்டு கூட்டணிக்கு வரப்போறாரு. அதனால இதுக்கான என்ன வழிவகைகள் இருக்கு அப்படின்றதையும் இன்னும் ஒரு சீக்கிரட்டான டிஸ்கஷன் போட்டிருக்காங்க.
அவர் பேச்ச அவர் கேட்கலாம் பிரச்சனை இல்லை, அவர் பேச்ச அவர் தம்பிகளும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அது வேற பெரிய பிரச்சனையா ஓடிட்டு இருக்குது 2 நாளா.
அவங்க தம்பிகள் என்னன்னா படத்தை பார்த்தே வளர்ந்தவங்க இல்லையா, அவங்க என்னன்னா, ஆனால் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா உங்க பேச்சு நீங்க கேட்க மாட்டீங்க, உங்க பேச்சு மட்டும் இல்லை உங்களோட பேச்சை நாங்களும் கேட்க மாட்டோம், உங்க பேச்சை நீங்க கேட்க மாட்டீங்களா, அது மாதிரி உங்களோட பேச்சையும் நாங்கள் கேட்க மாட்டோம், எங்க பேச்சையும் நாங்கள் கேட்க மாட்டோம், உங்களோட பேச்சையும் நாங்கள் கேட்க மாட்டோம், பொதுவாக யார் பேச்சையும் நாங்கள் கேட்க மாட்டோம், எங்களுக்கு என்ன தோணுதோ அதை நாங்கள் செஞ்சுட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்ப கூட்டணி பேச்சுவார்த்தையிலையும் பேச்சை கேட்க மாட்டாங்களோ?
ஆமா, அதாவது கூட்டணியில வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, விஜய்க்கு வந்து ஏதோ ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கு, அப்ப எப்படி எம்ஜிஆர் வந்து ஒரு பலம் பொருந்திய ஆளா வெளியே வந்தார் தமிழக அரசியல்ல, அந்த மாதிரி இப்ப விஜய் வந்திருக்காரு, விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு இருக்கு, இதை பார்த்து திமுக பயப்படுது. ஆமா, திமுக வந்து சோதனை இதெல்லாம், திமுக இதை பார்த்து பயப்படுது, அதனால்தான் பாருங்க விஜயோடைய ரோட் ஷோக்கு போட்டியா உதயநிதி அவர்கள் வந்து ரோட் ஷோ போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ரோட் ஷோ போட்டதுக்கான இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ரோட் ஷோவா? அது எப்போ நடந்துச்சு? நான் பார்க்கவே இல்லையே.
நீங்க ரோட் ஷோ விடுங்க, அந்த கட்சியில இதை விட முக்கியமா அதிரடியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவங்களோட கட்சி தொண்டரே வந்து அதை எதிர்பார்க்கல, விஜய் அவர்கள் இப்படி ஒரு அதிரடியான சம்பவத்துல இறங்குவாரு அப்படின்னு அவங்க கட்சி தொண்டர்களே எதிர்பார்க்கல.
எது என்ன பகல்காம் போயிருக்காரு அவரு?
இல்ல பகல்காம்ல போக மாட்டாரு.
இல்லை,
அவர் அதை பத்தி நான் அறிவிப்பே கொடுக்கல, அவர் எங்கேருந்து பகல்காம் போறது?
சரி, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் 3வது 5வது குழந்தைகளை ஃபெயில் பண்ண போறாங்க, அது குறித்து அறிக்கை கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அவர் தொண்டர்களை பத்தியே வருத்தம் இல்லை, மாணவர்களை பத்தியே வருத்தப்பட போறாரு.
சரி, இந்த நீட்டு இன்னைக்கு கூட நிர்மலா சீதாராமன் வந்து நாங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒழுங்காக தான் கொடுக்குறோன்னு ஒரு கதையை விட்டுருக்காங்க, அது குறித்து கண்டனம்.
அதெல்லாம் இல்லைங்க. அந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களெல்லாம் அவர் பேச மாட்டாரு. அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு இத்தனை வருஷத்துல இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு.
பிரஸ் மீட்டுக்கு அவர் யாரையுமே கூப்பிடவே இல்லையா? தெரிஞ்சா நானே போயிருப்பேனே.
அதாவது அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காருன்ற செய்தியே அவங்க தம்பிங்களுக்கு வந்து சந்தோஷம் தாங்கல. அண்ணன் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாரு, அண்ணன் ப்ரெஸ் ஆத்தா நான் 10வது பாஸ் ஆகிட்டேன், டே நம்ம அண்ணன் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாருடா அப்படின்ற அளவுக்கு சாக்லேட் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
முதல்ல ப்ரெஸ் மீட்னா என்னன்னு அவருக்கு தெரியுமான்னு தெரியல, தம்பிகளுக்கு தெரியுமான்னு தெரியல.
இல்லை, அந்த ப்ரெஸ் மீட்லேயும் அவர் வந்து ஒரு சில அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது நீங்க சொல்ல வர்றது ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது அந்த வழியில போயிட்டு இருக்கும்போது 4 மைக்கு முன்னாடி அவர் பேசிட்டாரு, அதை ப்ரெஸ் மீட்னு சொல்லாதீங்க.
அங்க ஏர்போர்ட்ல மற்ற பேர் யாரையும் வந்து பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க. குறுக்கு விஜய் வந்திருக்காரு, சரி ஏதோ ஒரு கண்டென்ட் சிக்கொண்டு இவங்க எடுத்து போய் மைக்கு நீட்டு இருக்காரு. அவரு சரி மைக்கு சிக்கியிருக்கு, கேமரா இருக்கு, ஏதோ ஒரு பேசி கொடுப்போம் அப்படின்ட்டு அவர் ஒரு சில உள்குத்து வேலை வச்சு செஞ்சிருக்காங்க. இந்த இப்போ பழைய இந்த விக்ரமன் படத்துலலாம் ஹீரோயின்ஸ் வந்து சொல்லுவாங்க, ஆத்தா நான் குளிக்க போறேன், ஆத்தா நான் குளிக்க போறேன் அப்படின்ட்டு ஹீரோ கேட்குற மாதிரி இவங்க வந்து சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா.
ஹீரோ ஒன்று இவங்க வந்து பின்னாடியே போவார். அந்த மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னா, இங்கே பாருங்க, மதுரையில் நான் கால் வச்சோடனே அங்கே நிலைமை எப்படி இருக்கும்னு தெரியல, அப்புறம் அதனால நான் வந்து இங்கேயே ப்ரெஸ் மீட் கொடுத்துட்றேன், நல்லா கேட்டுக்கோங்க, நான் அரசியல் சம்பந்தமாக நான் மதுரைக்கு போகல, நான் ஷூட்டிங்காக தான் மதுரைக்கு போகிறேன், அதனால் அதை திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க, நான் வந்து அரசியல் ரீதியாக போகல, நான் வந்து ஷூட்டிங்காக தான் மட்டும் வரேன், ஷூட்டிங்காக தான் போகிறேன் அப்படின்ட்டு அந்த ப்ரெஸ் மீட்லேயே அவங்களுடைய தொண்டர்களுக்கு ஒரு இன்ட்டு வச்சிட்டாரு.
ஓஹோ, ஆ, இது என்ன புது டாக்டிக்கா இருக்கு? இது வரைக்கும் ஷூட்டிங் போனவர் வாயே திறக்காம போனார், இது இந்த தடவை மட்டும் நான் ஷூட்டிங் போறேன் ஷூட்டிங் போறேன்னு கத்திட்டு போறாரு.
அதுதான் எக்ஸாம்பிள் சொன்னேனே, இந்த சினிமா படத்துல ஹீரோயின்லாம் சொல்லுவாங்களே, நான் குளிக்க போறேன், நான் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு ஹீரோ பின்னாடி வருவாங்களே, அந்த மாதிரி இவர் இங்கே சொல்லிட்டு கிளம்பிட்டார். நான் வந்து அரசியல் ரீதியாக போல சினிமாக்காக தான் போறேன்னு அவர் இங்கே சொன்ன உடனே அங்கே இருக்கிற குமரி கிளவி எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு வந்து ஏர்போர்ட்ல போட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்காதா, இத்தனை வருஷமா விஜய் சினிமாவில் நடிக்கிறாரு, நம்ம இத்தனை நாள் வந்து மாஸ்க்கை கட்டிட்டு போயிட்டு மாஸ்க்கை கட்டிட்டு வர்றவரு இன்னைக்கு ஓப்பனாக வராருன்னு போது அவங்களுக்கு அங்கே அவங்களுக்குலாம் இருக்கும் இல்லையா, அவங்களும் அந்த வீட்டில் இருக்க சின்னம்மாலேருந்து பெரியம்மாலேருந்து குழந்தை குட்டி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்து நின்றுட்டாங்க.
விஜயை பார்த்துக்கணும், எனக்கே இருக்கு. ஒரு போட்டோ எடுக்கலாம்னு வந்திருப்பாங்க.
ஆமாம், அந்த அதே தான் அவங்க வந்திருக்காங்க. அதில் அவங்க தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க, விஜய் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை திமுகவுக்கு எங்கள் வளர்ச்சி பிடிக்கல, எங்களை பார்த்து பயம், நாங்கள் வந்து ரோட் ஷோ நடத்தணும்னு நினச்சோம், அந்த ரோட் ஷோக்கு அவங்க வந்து அனுமதி கொடுக்கல. இப்படிதான் கலைஞர் வந்து எம்ஜிஆர் வரும்போது இந்த மாதிரி தொடர்ந்து தடுப்பு போட்டுட்டே இருந்தாரு, அதே மாதிரி விஜயோட வளர்ச்சி பிடிக்காதனால தான் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரியான தடுப்பெல்லாம் போடுறாரு.
ஆக எங்களுக்கு ரோட் ஷோ நடக்க அனுமதி கொடுக்காதனால எங்களோட இந்த ஷூட்டிங் போகிற பயணத்தையே நாங்கள் ரோட் ஷோ மாதிரி மாற்றிடுறோம் அப்படின்ட்டு இப்படி நான் வந்தேன், என் தொண்டர்கள் வந்துட்டாங்க, வேறு வழி இல்லாமல் தலையை காட்ட வேண்டியதாக போயிடுச்சு. நான் தலையை காட்டினோடனே அவங்களும் வந்து கேரவன் மேலே ஏறிட்டாங்க அப்படின்றத மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது விஜய் வந்து கதறி இருக்காரு அந்த இதுலேயே, அந்த ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தம்பி தயவு செய்து இந்த கேரவன் மேலே ஏறாதீங்க, நான் கஷ்டப்பட்டு காஸ்ட்லியாக ஒரு வண்டி வாங்கி வச்சிருக்கேன், அது மாதிரி நீங்கள் ஏறி அதை சொட்டையாக்கிடுறீங்க, சர்வீஸ்க்கு போயிட்டு வந்தால் எக்கச்சக்கமாக செலவாகுது, அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணீங்க, கேரவன் பின்னாடியே துரத்திட்டு வந்துட்டீங்க, நீங்களே துரத்திட்டு வந்து நீங்களே விழுந்துட்டு நான் இனி விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன், நான் வந்து பின்னாடியே வந்து உளுந்துட்டேன், உளுந்ததுனால அதை கண்டுக்காம விஜய் போயிட்டாரு, தொண்டருக்கே இப்படி ஒரு நிலைமையா, அதனால என் ஓட்டு விஜய்க்கு இல்லை அப்படின்ட்டு நீங்களா சொல்றீங்க, அதனால நீங்கள் ஓட்டு போடுறீங்க போடலை, முதல்ல ஹெல்மெட்டை போடுங்க அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் பேசியிருக்காரு.
கேரவன். ஆமா,
அவருக்கு என்னன்னா, நீ வந்து உயிரோடு இருக்கணும்னா ஹெல்மெட் போடு, ஹெல்மெட் போட்டால் தான் நீ உயிரோடு இருப்ப, உயிரோடு இருந்தால் தான் எனக்கு ஓட்டு போடுவேன், ஓட்டு போட்டால் தான் நான் ஜெயிக்க முடியும், நான் ஜெயிச்சாதான் எப்படி அங்கே போய் நான் வந்து தலைவராக நின்று அப்படி கை காட்ட முடியும்.
அப்ப நான் ஒரு ஐடியா சொல்றேன். இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீடு வீடா போய் அவர் தொண்டர்களுக்கு ஹெல்மெட் வாங்கி கொடுக்கலாம்.
அப்புறம் தேர்தலுக்காக கொடுத்தாரு, இலவசம் கொடுக்குற மாதிரி ஒரு ஹெல்மெட்டை கொடுக்க வேண்டியதுதான்.
அது என்னமா, தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு பிறகுதான் கொடுக்கக்கூடாது. இப்ப ஹெல்மெட் வாங்கி கொடுத்துருங்க, தம்பிகள் பத்திரமா இருப்பாங்க, அப்பதானே ஓட்டு போடுறதுக்கு ஆள் இருக்கும்.
ஆமா, துரத்துறதுன்னு ஆயிப்போச்சு, இனி ஹெல்மெட்டை போட்டு துரத்துங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு துரத்துங்க அப்படின்னு.
இப்ப தம்பியை மட்டும் துரத்தல, விஜய நயினாரும் சேர்ந்து துரத்துறாரு அப்படிங்கிறாங்களே.
ஆமா, விஜய் வந்து நயினார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து டெல்லியில மீட்டிங் போட்டாங்க பாத்தீங்களா, எப்படியாவது வந்து அபரீத வளர்ச்சி அடைச்சிட்டு வர தம்பியை வந்து எப்படியாவது நீங்க இந்த கூட்டணிக்குள்ள சேர்ந்துருங்க. நயினார் என்ன சொல்லுங்க, அந்த மனசாட்சின்னு ஒன்று வேணாமா, ஏற்கனவே ஒரு கட்சி முடிச்சு விட்டீங்க, அந்த தம்பி இப்போதான் கை காசை போட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்கு, அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஆதவ அர்ஜுனன்னு ஒரு 2-3 பேர் சிக்கியிருக்காங்க, வளர்ந்து வரட்டும்னா ஏன் அந்த மாதிரி ஒரேடியாக மூடி மண்ணை மூடி பார்க்குறீங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை நான் அதிமுக கூட கூட்டணி வச்சது காரணமே தம்பி விஜயோட ரூட்டை கிளியர் பண்றதுக்காக தான். இப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சிருச்சு, அப்போ அதிமுகவோட அதிருப்தி திமுகவோட அதிருப்தியில எங்க போய் ஓட்டு போடுவாங்க, விஜய் அவர்கள் கிட்ட போய் ஓட்டு போடுவாங்க, அதனால அவரை வந்து அந்த லைன்ல போயிட்டு இருக்கட்டும் தான் நான் விட்டேன். ஆனா இன்னைக்கு வந்து அவரையும் உள்ள சேர்த்துடலான்ற ஒரு பிளான்ல இருக்க, உள்ள சேர்த்துட்டா எப்படியும் கெட்டது கெட்டு போச்சு, அவரு சேர்ந்து கெட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நயினான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைன்னா அவர் வெளியவே இருக்கட்டும், அவருக்கு ஒரு மாதிரி ஓட்டுல சேர்ந்துட்டு வரோம், இந்த கடைசி 3 மாதம் இருக்கும்போது நம்ம ஒரு நம்மக்கிட்ட இல்லாத துறையா இடி இருக்குது, ஐடி இருக்குது, ஏதாவது ஒரு துறையை ஏவி விட்டோம்னா அவரும் பயந்து போய் அண்ணா நான் கட்சிக்கு வரேன் எப்படி சொன்னாங்க பார்த்தீங்களா, வானதி அவர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, சீமான் அவர்கள் கூட்டணிக்கு வருவாரா அப்படின்னு கேட்டதுக்கு யார் யார் கூட்டணிக்கு எப்படி எப்படி வர வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும், தானா அவர் எங்கள் கூட்டணிக்கு வருவாருன்றத அப்படிதான் அவங்க சொன்னாங்க.
கூட்டணிக்கு வந்து வந்துடுறாரு. வேற லாங்குவேஜில் சொல்றாங்க, யார் யாரெல்லாம் வரப்போறாங்கன்னு பாருங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. அதாவது விஜயை அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வரல அப்படின்னா இங்கே விஜயும் தோத்து போயிடுவார், அதிமுக கூட்டணியும் தோத்து போயிடும். இவங்க வந்தால் கணிசமான வாக்கு வாங்கி டிஎம்கேக்கு வந்து ஃபைட் பண்ணலாம், ஒரு டஃப் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு ஐடியா இருக்குது. இது வந்து தேர்தல் களத்தில் ஒரு சின்ன ரியாலிட்டியும் இருக்குது. ஆனால் விஜய் வரணும்ல, அதுக்கு நீங்கள் ரைடு வரணும்ல. ஸோ அப்போ விஜய் வரணும், ரைடு வரணும், எவ்வளோ வேலைகள் இருக்குது.
இல்ல, விஜய் ரைடுக்கே பயந்து அவங்களோட போய் சேர்ந்தாலும் விஜய் எந்த அளவுக்கு அவங்க தொண்டர்கள் ஆதரிப்பாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா?
ஆமாம்
இவர் ஏன்னா இவர் சொல்லிட்டு வந்த டயலாக் அப்படி. அவர் என்ன சொன்னாரு, நான் ஊழலை ஒழிக்க போறேன், புது ஆட்சியை வந்து இந்த தமிழகத்துக்கு நான் கொடுக்க போறேன், இவங்க எல்லாரையும் நான் ஒதுக்குறேன், குறிப்பா என்னோட எதிரி வந்து யாரு, பிஜேபி தான் அப்படின்னு சொன்னவர் கண்டிப்பா பிஜேபிக்குள்ள போய் கூட்டணி வச்சா அது முழுக்க முழுக்க அவங்க தம்பி மூசில கறி பூசுற மாதிரி ஆயிடும். அதனால இவர் வெளியே இருந்து இயங்குறது தான் நம்ம கட்சிக்கு நல்லது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காரா ஒரு தகவல் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா பிராக்டிக்கலா பார்க்க போனாலும் அதுதான் செயல்படும். ஓ, கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இது எல்லாத்தையும் பிஜேபிக்கு ஆப்போசிட்டா பேசிட்டு அதிமுக வேணா கூட்டணிக்கு போகலாம், அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது.
ஆமாம்,
ஆனா இப்ப விஜய் போனா அந்த தொண்டர்களோட மனநிலை என்னவா இருக்குன்னா, நீயுமா யூடியூப் ரூட்டஸ் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதனால மோஸ்ட்லி விஜய் வந்து தானா முன் வந்து போக மாட்டாரு. எடப்பாடி அவர்களுக்கு ஒரு பையன் இருந்தாரு, அதனால ஃபைலை காமிச்சு மறைச்சிட்டாங்க. இன்னும் விஜய் அவங்க பையன் வந்து ஃபைலை காமிச்சு மிரட்டுற அளவுக்கு வளர்ந்து வரல, அதனால அவ்வளோ சீக்கிரத்தில் போக மாட்டாரு. பார்ப்போம், நம்ம வந்து விஜயோட ஃபைல் ஏதாவது பிஜேபி கிட்ட சிக்காம இருக்க வரையும் விஜய் அவர்கள் வந்து கூட்டணிக்கு போக மாட்டார்.
26 தேர்தல் அப்படிங்கிறது வந்து பயங்கர பரபரப்பாக இருக்கு போல இருக்கு. இன்னொரு பக்கம் சீமான் வேற நான் தனியாக தான் கம்பு சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காரு. அவர் ஏற்கனவே என்ஐஏ ரைடெல்லாம் நடந்திருக்கு, அந்த ரைடில் பல விஷயங்கள்லாம் மாட்டியிருக்கு.
அது நீங்க அவருடைய அரசியல் வியூகத்தை நீங்க புரிஞ்சுக்கல.
வியூகம்,
ஆமா, அதாவது ஜெயிக்கிறவன் தான் வந்து கூட்டணி வைக்கிறதா வேண்டாமா அப்படின்னு நம்ம எப்படி தோக்குறதுன்னு ஆகிப்போச்சு, அதுக்கு எதுக்கு கூட்டணி வைக்கிறது? ரெண்டாவது, நான் தனித்து நிற்கிறேன்னு சொன்னாதான் பெட்டி வாங்க முடியும், நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொன்னால் பெட்டி வாங்க முடியாது. அவரோட நோக்கம் என்ன, எங்க எவ்வளோ பெட்டி வாங்கலாம் அப்படின்றது தான் அவர் நோக்கம்.
அதாவது கூட்டணினா கூட்டணி கட்சிகிட்ட மட்டும்தான் வாங்க முடியும், தனிச்சுனா பல பேர்த்து வாங்கிக்கலாம்.
அப்போ நான் தனி, ஆமா, இப்ப தனித்து நின்னா பல பேர்கிட்ட வாங்கலாம். இப்ப தம்பி தனித்து நிற்கிறாராம், தம்பி நான் உனக்கு இவ்வளோ காசு தரேன், யாராவது தோக்குற கேண்டிடேட்டா நிறுத்து அப்படின்னு சொன்னா அது நம்மளுக்கு கை வந்த கலை தானே, நான் செய்து விடுவேன்.
அப்ப திமுகவில் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்டையும் இவங்க பொட்டி வாங்குவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, யாருக்கிட்ட வேணாலும் பொட்டி வாங்குவார், அவரு பொட்டி தான் வேணும். பாமக காட்டு டஃப் ஃபைட்டு கொடுக்குறவங்க சீமான் கட்சி தான்.
அப்பா உங்களை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒவ்வொரு ஏரியாவாக போய் எம்எல்ஏ தொகுதியில் போய் இப்போ இந்த தொகுதியில் யார் நிற்க போகிறாங்க, இது வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சாதகமாக சாதகம் இல்லையா, ஒரு டம்மி கேண்டிடேட்டை போட்டால் தான் அதிமுக ஓட்டு அதிகமாக போகும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஒரு அதிமுக ஒரு கலெக்ஷனு, மற்ற திமுக இருந்தால் அங்கே யாரோ உள்ள இருக்கக்கூடிய லோக்கல் ஆள்கிட்ட ஒரு கலெக்ஷனு, பாஜக ஒரு கலெக்ஷனு, எவன் ஊருக்குள்ளே எங்கெங்கே இருக்கானோ எல்லாத்துலேயும் ஒரு கலெக்ஷன் வாங்கிட்டு.
எப்படியும் ஜெயிக்கிறதுலாம் ஆகிப்போச்சு, கல்லாவது கட்டுவோம் அப்படின்ற இதில் தான் வந்து சீமான் அவர்கள் அந்த மாதிரி நான் தனியாக தான் கம்பு சுற்றுவேன்னு சுற்றிட்டு இருக்காரு. அவர் சுற்றினாலும் ஒன்று தான், சுத்த காட்டி ஒரு தான். அவரை இந்த களத்தை விட்டு என்னைக்கோ காலி பண்ணிட்டாங்க. அவரு எப்படி எப்படியோ பல்ட்டி அடிச்சு பார்த்தாரு, பெரியார் எதிர்ப்பு பேசினாரு. இப்போ வந்து வேற மாதிரியான நிலைப்பாட்டில் பேசுறாரு. அதனால அவரை வந்து யாரும் இங்கே லிஸ்ட்லேயே சேர்த்துக்கல. இப்போ போட்டி என்னவா இருக்குன்னா திமுக அதிமுக பாஜக கூட்டணி.
நயினார் பேச்ச விஜய் கேட்பாரா கேட்க மாட்டாரா? அது
கேட்க மாட்டாரு அவரு, விஜயும் கேட்க மாட்டாரு, விஜயோட தொண்டர்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாரு.
ஸோ விஷயம் என்னன்னா விஜய் தனிச்சு தான் நிற்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. இடி ஐடி ரெய்டு நடக்காத வரைக்கும். அது நடந்ததுன்னா களம் மாறும்.
யார் யார் பேச்ச கேட்பாங்கன்னு தெரியாது.
ஆள யாரும் யார் பேச்செல்லாம் கேட்க முடியாது. இடி ரைடு என்ன சொல்றதோ அந்த பேச்சு தான் இவங்க எல்லாருமே கேட்டாகணும். ஏன்னா இவங்க முன்கூட்டியே தகவலை சொல்லிட்டு வருவாங்க. ஒரு ரெய்டு வந்தால் தான் இவ்வளோ பணம் சிக்குன்றது இது வரலாறு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் முன்கூட்டியே சொல்லுவாங்க இவ்வளோ சிக்குங்க இந்த ரைடுலன்னு குறி சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா,
அதே மாதிரி அவ்வளோ 1000 கோடி மாட்டோம். அதனால் விஜய்க்கு ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணாமல் இறக்க போகிறாங்க. அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே வந்து மாட்டாத வரையும் விஜய் தனிச்சு தான் நிற்பார். மாற்ற மாதிரி ஏதாவது சொல்லி வந்தால் தான் விஜய் வந்து யார் பேச்சு கேட்பாரு, என்ன ஆக போகுது, தம்பிங்க நிலைமை என்னன்னு நம்ம வந்து ரெய்டு வர வரையும், அதாவது தேர்தல் நெருங்குற வரையும் பார்ப்போம்.
பொறுத்து பார்ப்போம் பார்ப்போம்.